இது இறக்க முடியாது, அவ்வளோதான் நம்ம.
அவ்வளோதான், கீழே தான் வைக்கணும்.
அப்போனா இப்படி வைக்கணும். கொஞ்சம் பேக்லேயே வச்சிருக்கலாம் நினைக்கிறேன்.
இது வரேன் காட்டு.
இந்த அப்படி போடு. இதுதான்டா இந்த ஊரில் நடக்கலைன்ற மாதிரி சூப்பர் இல்லை. ஆனால் திடீர்னு சாங்ஸ் ஏதாவது ப்ளே பண்ணி விட்டாங்கன்னா ரொம்ப போயிடுங்க.
டக்குன்னு ஓட்டு கையை வைக்கணும். இல்லை நம்ம இப்பயே கேட்குது சாங்.
இல்லை இல்லை, ரொம்ப லைட் தான்.
நான் எதுக்கும் இப்படி உக்காந்துக்கிறேன்.
ம், ரெடியாக உட்காரு.
ம்.
அலாட் ஆறுமுகம், அலாட் அலாட் ஆறுமுகம் அப்படி.
ஐயோ பாடாத, பாட்டு பாடாத தாயி.
நம்ம பாட மாட்டேன் டாடி.
வாங்க, லைக்கை தாங்க, இயற்கையோடு இணைஞ்சி பாருங்க.
யாராவது இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க பாஸ். யார் இது டாடி?
கொடிவேலன் வாங்க.
தம்பி எப்படி இருக்க?
கடைசியில் நடு ரோட்டுக்கு வந்தாச்சு. யூடியூப்பில் வரணும்னா வேற என்ன பண்ணுறது? எல்லாம் இந்த கொடி வேலனுக்கிட்ட மாட்டிக்கின்னு தவிக்கிறதா இருக்கு. சீனா சீனா டண்டனக்கா சீனா. வீடியோ போடுறோம், லைவை போடுறோம், எல்லாரும் பாருங்க.
டாடிமா பாட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கே போனாலும்
ம்.
ரெடியாக இருந்துக்கோ. ஓவர் வால்யூம் வந்துன்னா மியூட் பண்ணிக்கோ.
ஆ ஆ.
ஹாய் ஹலோ welcome எல்லாருக்கும். குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க கொடிவேலன் தம்பி? அப்புறம் சீனா தம்பி எப்படி இருக்க? சாப்பிட்டியா? Happy Sunday. ஆக்சுவலாக சண்டே முடியுது, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. எவ்வளோ வேகமாக சண்டே முடிஞ்சிருச்சு டாடி. 6 மணி ஆயிடுச்சு டாடி. ச்சே, சூரியன்லாம் உள்ளே போயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மாலை பொழுது மயக்கத்திலே சூப்பரான ஒரு என்ன டாடி போட்டிருக்காரு தம்பி? ஏதோ
அக்கா நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், கோவப்படாதீங்க, தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்க.
யார் கொடி தம்பியா?
ஆ.
ஐயோ தம்பி அப்படிலாம் இல்லைப்பா. என்னப்பா இருக்குது கோச்சுக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
சீனா என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? சண்டே எப்படி போச்சு? சிக்கன் செஞ்சியா?
<laughs>
மட்டன் செஞ்சியா?
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
பார்.
வானம், சூரியன் உள்ள இறங்கிட்டு இருக்கு. வாவ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க வியூ, செம்மையா இருக்கு. இந்த வியூவை மிஸ் பண்றவங்கலாம் சொல்லுங்க, எஸ் ஆர் நோ சொல்லுங்க.
எப்படி இருக்கு?
அழகா இருக்குல்ல?
அதோ அங்கே சூரியன் மறையுது.
ஆமா, சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கு. தெரியுதா பார்ப்போம். மறைஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். என்னடாடி? <laughs> ஏன் யாருப்பா அது? ஓரப்போ
கன்னியாகுமரியில் பார்த்துருக்காரோம்
யாரா?
இந்த வியூ.
அப்படியா? பாருங்க, உங்களுக்கு நாங்கள் இங்கே நாங்கள் அந்த வியூவை வந்து காட்டுறோம்.
சென்னையில் காட்டுறோம்ல, கன்னியாகுமரியில் பார்த்தது இருக்கட்டும், சென்னையில் காட்டுறோம்ல.
இங்கே வரோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு வானம். ரொம்ப அழகா இருக்குல்ல? So beautiful. யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
பாருங்க, லைக்கை போடுங்கன்னா இருந்த லைக்கையும் திருடின்னு போகிறாரு. யார் பார்த்த?
லைக் போடுங்க, லைக் போடுங்க.
சீனா அக்கா லாரி போகுதான், எல்லாமே தெரியும். லாரியும் போகும், எல்லாம் தான் அங்கே ரோட்டில் போகுது.
எங்கே லாரி போகுது?
அவருக்கு தெரியுது.
அது எப்படி தெரியும்? இங்கே இல்லையே, கேமரா திருப்பி வச்சிருக்கேன்.
தெரிந்த இல்லை, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சது இல்லை.
ஓ இப்படியா?
இப்படி அதோ அங்கே ஒன்று பஸ்ஸு போகுமே, ஆட்டோ பஸ்ஸு காரெல்லாம் போகுமே பாருங்க.
அது road.
அது road.
Hi Suresh, hi king, hello.
Okay okay okay. எப்படி 2 லைக் போட்ட சீனா? இதை சொல்லியே ஆகணும். ஷாம் வாங்க ஷாம், என்ன பண்ணுறீங்க?
அத சொல்லு.
ஃபஸ்ட்டு லைக் போட்டதே ஷாமா.
<laughs>
இதில் வேற சீனா வேற டுபுக்கு, இது டுபுக்கு இல்லை டுபாக்கூர் அடிக்கிற.
நாங்க வந்து டாடிமா, இது என்ன கோயம்புத்தூரா?
ஆமாம்.
கும்பகோணமா? இங்க பாருங்க, ஒரு பறவை எவ்வளோ அழகா மேலே பறந்து போயிட்டு இருக்கு. விட மாட்டோம் நாங்க. அங்க பாருங்க, சூரியன் மறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நான் டைப் பண்ணும்போது சூரியன் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு, வானத்துல கீழே போயிட்டு இருந்தது. அது மூடுறதுக்குள்ள எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப ஸ்பீடாக போய் முடிஞ்சிச்சு, போயிடுச்சு. ஸோ பரவாயில்ல விடுங்க. யாரு?
ஒரு கதை சொல்லு சீனா. சீனா லைவ் வந்தால் ஒரு கதை சொல்கிறத பாரு.
ஹாய் அக்கா, ஹாய்.
கதையே சொல்ல மாட்ற எப்பயும். ஏன் இப்படி இருக்க?
சொல்லுங்க, ஏன் இப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
சொல்லு சாமி, கதை சொல்லு. இன்னைக்கா பிரியாணி? இல்லை, இனிமே தான் செய்யணும் வீட்டுக்கு போய்.
சாப்பிடவே இல்லை நாங்கள் இன்னும். பழைய கஞ்சி தான் குடித்தோம். உண்மையை சொல்லுங்க, என்ன டாடி?
அதை சொல்லு, பசிக்குது வேற.
ரொம்ப பசிக்குதுப்பா. பசியோ பசி. Hi hello.
Srinivasan என்ன அப்படி பார்க்குறீங்க? ஆந்த கண்ணை வச்சு.
முட்டை கண்ணை வச்சு முழு முழுன்னு பார்க்குறாருப்பா.
ஆந்த கண்ணு.
என்ன பண்ணுறோம்மா? சும்மா நாங்கள் வந்து லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோங்க.
சமையல் வீடியோ போடலான் இருக்கோம் இங்கே. என்ன சொல்கிற?
அதேதான்.
வரியா? சமைக்க வரீங்களா சார்?
என்ன சமைக்கலாம் சொல்லுங்க, ஒரு நாள் போடலாம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே வச்சுட்டு சமைச்சிட்டு.
வாங்க.
ஆமாம், பசின்னு சொல்லவே கூடாது. எங்கள் மாமா சமைச்சு சாப்பிட்டேன்னா டாடி.
ஒன்று பிரியாணி, இல்லை பிரிஞ்சி.
ஆ ஆ ஏ வெஜிடபிள் பிரியாணி.
இல்லை, ஒன்று பிரியாணி, இல்லை மீன்.
ம் ம் தயிர் சாதம்.
ஆ
தயிர் சாதம் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான சாப்பாடு தயிர் சாதம் தானே.
ரோடு எனக்கு புரியல, என்ன போட்டிருக்காரு?
ம்.
ரோடு இருக்கா அந்த பார்த்தேன்.
வாங்க மகிக்குட்டி, மாலை வணக்கம்.
ஓ அப்படியா?
இல்லை தம்பி, இல்லை வராது. இப்போதைக்கு கிளியராக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக உட்காந்துக்கணும். ஆமாம்.
பி ஹரி ஓம் அல்லா.
ஹாய் மகிக்குட்டி, மாலை வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
மொகமத் என்ன போட்டிருக்கீங்க? எனக்கு புரியல மொகமத்.
புரியலாம் மறுக்க மறுக்க போட சொல்லு, புரியுற வரைக்கும்.
ஆமாம், புரிகிற மாதிரி போடுங்க.
செம்மையாக இருக்குல்ல view?
Thank you, thank you class, thank you. சரி, பின்னாடி திரும்பி பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்க வியூ.
நல்லா இருக்கு. ஆமாம்,
சூப்பராக இருக்குல்ல?
எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூரியன் போய் இந்த பக்கம் சூரியன் போன அடுத்த செகண்ட் இந்த பக்கம் நிலா வந்துருச்சு. இங்கே பாரு டாடி நிலாவை.
ம்
இப்போதான் சூரியன் அந்த பக்கம் இறங்குச்சு டாடி, அதுக்குள்ள இந்த பக்கம் நிலா வந்துருச்சு. இங்க பாருங்க, கிராமத்துல ஏதோ பஸ் எல்லாம் போகும்ல, அது போயிடு பாருங்க. பஸ் தெரியுதுல்ல, அந்த பக்கம் பஸ் போகுது, நாங்கள் இந்த பக்கம். சூப்பரா இருக்குல்ல டாடி? மியூட் பட்டுக்கோ.
ம்.
ஆ.
வந்து
லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க சார்.
இங்கேயே தான் நல்லா தெரியுது. அங்கேயும் நல்லா தெரியுதா?
வாங்க சுதா கருப்பசாமி, எப்படி இருக்கீங்க? மாடு கத்துற சத்தம் கேட்குதா?
நடிமா.
ம்.
மியூட் போட்டுக்கோ, மியூட் போடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. மாடு கத்துற சத்தம் கேட்குதா? பாருங்க பாருங்க.
என்ன வளர்ப்புல.
ம். மாடு கத்துறதா? அதான் அங்கே இருக்கு பாருங்க. தெரியுதா? மேய்கிறதா?
హైలైట్ కట్ చేస్తివా?
இல்லை.
చేసుకో.
ம்.
అక్కడ చూడుమా, బండిలో పోతారు చూడు, బండి అది చూడుమా డాడీ.
எங்கம்மா?
అది అక్కడ చూడు నేరుగా.
ஆ. அதோ ஒருத்தர் பைக்கில் போகிறார் பாருங்க வேகமாக.
அப்போனா வழி இருக்கு இந்த பக்கம்லாம் போல.
தெரியுதா? நிற்கிது அங்கே. ஆ, போகிறார் போகிறார் போகிறாரு.
ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு பாருங்க, வழி இருக்கு அப்போ.
தெரியுதா? தெரிகிறதா ஐயா?
அவ்வளோதான் தெரியாது டாடி, ரொம்ப குட்டி குட்டியா தெரியுது.
தெரியுது தெரியுது. அதோ அங்கே போய் பைக்கை நிறுத்திட்டாரு சரக்கு அடிக்கிறதுக்கு.
ஐயா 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 ஐயா.
சண்டே இல்லை, இந்த சீனா வாங்கி அடிப்பார் அங்கே போய்.
சீனா ஆளை காணோம்.
சீனா.
தம்பி இல்லை.
ராஜா இருந்தாலும் உனக்கு நக்கலையா உனக்கு? கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நானும் அக்காவும் சேர்ந்து மாடு மேய்க்கிறான்.
ஆமா டாடி, ஆமா சொல்லு. என்ன
ஆமாம் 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 ஆமாம்.
குழந்தை பெற்றவங்க ஒருத்தவங்க அவங்க குழந்தைய வளர்க்க தாய்ப்பால் கொடுத்து வளர்க்குறாங்க. ஆனால் மாடு பாரு, ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தாயாக மாறுது. அதை போய் நம்ம வளர்க்குறது என்ன தப்பா?
சீனா அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாரு.
குடும்பத்தை வாழ வைக்கிறது.
அங்கே போனோம் சீனா, எப்படி போகிறது சொல்லு?
நடந்தே போக வேண்டியதுதான் காலார.
அவ்வளோ தூரம் போனோம். ஒரு மாடு மட்டும் தனியாக நிற்கிதா, அதுக்கு நேராக ஒரு பில்டிங் தெரியுது பாரு. ஒரு 10 கிலோமீட்டர் அந்த பக்கம்.
10 கிலோமீட்டர். இவர் ரெண்டு மந்தைகள் பிரிந்தது போல் அவர் அப்படி போயிட்டார், இவர் இப்படி வர்றாரு.
அங்கே போகணும் சீனா, எப்படி போகிறது சொல்லு? நடந்தெல்லாம் போக மாட்டேன்.
சரி, ఒక నిమిషం మ్యూట్ పెట్టుకోండి.
ம். ஹலோ, அவங்க கிட்டலாம் கொடுக்க மாட்டோம்.
யார்கிட்ட கொடுக்கணும்?
ஆ.
வீட்டுக்கு போயிடலாமா?
போகலாம் போகலாம். இந்த சீனாவுக்கு எப்படி நடந்து வந்தோமோ அப்படியே போங்கலாம். நாங்கள் நடந்து வரல சீனா, பறந்து வந்தோம். சூரியனே மறைஞ்சிச்சு, ஆனாலும் நாங்கள் உக்காந்துருக்கோம்.
சொல்லுப்பா சீனா தம்பி. அடே, சீனா இங்கே இருக்கார். போடா டே, டேஷுக்கு போ. மியூட்.
சீனா இந்த பக்கம் தெரியுதா?
சீனா அங்கே இல்லைங்க, இங்கே தானே இருக்கு.
காத்து. சீனா சீனா நீ என்ன பேனா?
பாட்டு பாடாத. ஐயோ, பாடுறான்டா பாடுறான்டா பாட்டு பாடுறானே.
சீனா டன்டனக்கா சீனா பாரு, எல்லாம் வந்துட்டாங்க கம்பெனி கொடுக்கறதுக்கு சீனாவுக்கு. ஓடியாங்க ஓடியாங்க. சரி அங்கே பாருங்க, நிலா தெரியுதா? நாங்களா? நாங்கள் பறந்துக்கின்னு இருக்கோம், பாட்டு பாடின்னு இருக்கோம், டான்ஸ் ஆடின்னு இருக்கோம், நிலாவை பார்த்துன்னு இருக்கோம். இதோ எங்கள் வீட்டு நிலா பாரு சுற்றின்னு இருக்கு. அண்ணா வணக்கம், என் பேர் மாணிக்கம், அடித்தா வலிக்கும். வாங்க ரித்தீஷ்.
ஆமா சீனா, அது யூடியூப்லயே ரொம்ப சொல்றாங்க, ரொம்ப.
ரொம்ப ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதான், அதனால் அழக்கூடாது. ஹெல்மெட்டு போட்டுன்னு நிறைய பேர் போகிறாங்களே பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ஊர், பார்த்துக்கங்க. இதுதான் எங்கள் ஊர். அது நாங்கள் இருக்கிற பில்டிங். இந்த பக்கம் பாருங்க.
நாங்கள் துபாய் குறுக்கு சந்தை, Dubai main road, Dubai.
Dubai correct, Dubai. எங்கள் ஊர் துபாய் தான். அதனால் நாங்கள்
எங்கள் ஊர் துபாய் தானே.
சாப்பிடல அனிஷா, நீங்கள் சாப்பிட்டீங்க அனிஷா?
எங்கள் ஊர் துபாய், நாங்கள் இருக்கிற இடம் துபாய்.
லஞ்ச் சாப்பிட்டு காலையில் இட்லி பொங்கல் தான் சமைச்சோம்.
அல்லா கூவுதா? கேட்குதா அல்லா சத்தம்?
இட்லி பொங்கல் சாப்பிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். ஸோ அதை சாப்பிட்டுட்டோம் நாங்கள்.
பா
காலையில் ப்ரெட்டு சாப்பிட்டோம். மதியம் முடிஞ்சிச்சு. நைட்டு
கேட்குதா? அல்லா கூவுதா?
டேனி போட நீ போட சரிம்மா.
ம்.
மசூதியில் ஊதுறாங்களே, அது எதுவும் ப்ராப்ளம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, பாய் பாய், டாட்டா. டைம் ஆயிடுச்சு.
டாட்டா, டைம் ஆயிடுச்சு.
நாங்கள் நைட்டு வந்து லைவ் போடுறோம், வந்துடுங்க.
அப்படியா மணிகண்டன்?